Hi friends, welcome to my channel. நான் உங்கள் priya. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆட்டுக்கால் வேகிறதுக்காக தான் டைம் அதிகமாக எடுக்கும், மற்றபடி சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இட்லி, இடியாப்பம், முட்டை தோசை கூட சாப்பிடும்போது பக்காவாக இருக்கும். கடையில் நீங்கள் வாங்க போகும்போதே இந்த மாதிரி தீச்சி தான் கொடுப்பாங்க. கலர் இந்த மாதிரி இருக்கும். முடியெல்லாம் எதுவும் அதிகமாக இல்லாத மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா முடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கால்லையும் நீங்கள் ரொம்ப நேரமாக டைம் எடுத்து தேடி தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறது ஈஸி தான். இப்போ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அந்த சுடு தண்ணியிலேயே அது ஊறட்டோன்ட்டு அப்படியே விட்டுருங்க. அது நல்லா ஊறி வரும்பொழுது தான் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணும்போது ஒரு கத்தி எடுத்து அப்படியே மேலாப்பில் சுரண்டி எடுக்கிறேன் பாருங்கள். அப்போது அந்த பிளாக் பிளாக்காக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா வந்துடும். நீங்கள் அதெல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். ஒவ்வொரு பீஸ்லேயுமே நீங்கள் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் பார்த்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாவே இருக்காது. அந்த தீஞ்ச ஸ்மெல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதை ரிமூவ் பண்ணுறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. இந்த பாயா ரெசிபிலேயே க்ளீன் பண்ணுறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இந்த க்ளீனிங் எப்படி பண்ணுறதுன்னு நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா நல்லா எடுத்து க்ளீன் பண்ணிட்டதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வெள்ளையாக ஆகிரணும். இப்போது நான் ஃபஸ்ட்டில் இந்த பாயாவெல்லாம் போட்டு சூப் ரெடி பண்ண போகிறேன். வேக வைக்கிறதுக்காக குக்கரில் பாயாவை சேர்த்துக்கோங்க. அது கூடவே வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க யாரும் சாப்பிட போகிறது இல்லை, பெரியவங்களுக்கு தான் அப்படின்னா இதுலேயே கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். நான் வந்து என் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேங்கிறதுனால வேக வச்சு சூப்பு தனியாக எடுத்துகிட்டு அதில் சும்மா ஒரு சிட்டிக்கு தான் பெப்பர் தூள் போட போகிறேன். இது கூட உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதாக இருக்கும். தண்ணி வத்திருச்சுன்னா தீஞ்சிரும். என் குழந்தைங்க ஃபஸ்ட்டெல்லாம் இந்த ரெசிபி சாப்பிடவே மாட்டாங்க. அது ஒரு மாதிரி குழகுழப்பு தன்மையோடு இருக்கும். அதனால் அது அவங்களுக்கு பிடிக்காது, சாப்பிடாமே விட்டுருவாங்க. இப்போ இப்போது கொஞ்சம் லைட்டாக சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே நல்லது தான். அவங்க சாப்பிடல அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி சூப்பு ரெடி பண்ணி அந்த சூப்பை மட்டும் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட அந்த ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு கிடைக்கும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொதி வந்த உடனே குக்கரை மூடிடுங்க. ஒரு ஏழு எட்டு விசில் விட்டுக்கோங்க. கால் வேகிற அந்த நேரத்தில் நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானதை ரெடி பண்ணிடலாம். யார் யாருக்கெல்லாம் தேங்காய் இந்த மாதிரி பெத்த பெத்தையாக எடுக்கிறதுக்கு வரும்னு சொல்லுங்கள். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, மிளகு, சீரகம், தேங்காய், ஊற வச்சுருக்கிற முந்திரியும் கசகசாவும் அந்த ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். சூப்பு ஆல்ரெடி நாலு விசில் கொடுத்துச்சு. இப்போது இன்னும் ஒரு மூணு விசில் வந்துருச்சுன்னா அதை ஆஃப் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம், பாயா நல்லா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி. என்னோடய மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு தான் அரைக்க முடியும். உங்களதில் நல்லா நைஸாக அரைக்க முடியும்னா நல்லா அரைச்சிக்கோங்க. நான் இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், வெந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு நான் தனியாக ஒரே ஒரு கால் எடுத்து மூடியில் வச்சு செக் பண்ணி பார்க்க போகிறேன் வெந்திருக்கான்னு. எனக்கு பார்க்கும்போது வேகாத மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. சரின்னு செக் பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறேன், பட் வேகலை. இன்னொரு தடவை விசில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சேன். ஆனால் வேகிறதுக்கு முன்னாடியே என் பசங்களுக்கு கொஞ்சமாக சூப் மட்டும் எடுத்து கொடுத்துட்டு அவங்க பசியை கொஞ்சம் ஆற்றிக்க வச்சுட்டேன். திரும்பவும் ஒரு மூணு விசில் விட்டதுக்கப்புறமா தான் நல்லா வெந்துச்சு. இப்போது பாயா குழம்பு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், மராட்டி மொக்கு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, சோம்பு இது எல்லாமே போட்டு நல்லா பொரியட்டோன்னு விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்க விட்டுருங்க. paya recipe இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லை, அது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த ப்ராசஸ் ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன, வர ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு அசத்திருங்க. எப்போவுமே சிக்கன், மீன், மட்டன் இதே மாதிரி செய்யாமல் கால் பாயா, கறி கொந்தி வாங்கிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, கொந்தனை கறின்னு சொல்லுவோம். அந்த குழம்பு இந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் சரி ஹஸ்பண்டும் விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களை பாராட்டி தள்ளிடுவாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன், இன்னும் நல்லா வதங்கும். இப்போ நம்ம நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியுமே கொஞ்சம் பொடி பொடியாகவே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேகும். ஹோட்டல்லலாம் பெருசு பெருசாக போட்டுருவாங்க தக்காளியை. அது சாப்பிடும்போது இடையில இடையில வரும் பெருசு பெருசாக, பசங்க தனியாக எடுத்து வச்சுடுவாங்க. இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா தக்காளி போட்டிருக்கோமான்றதே மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ஒரே ஒரு தக்காளி போட்டு செஞ்சோன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம ஏற்கனவே பாயா வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போது ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. பார்த்து சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துக்காதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறது அந்த கால் பாயால் இருக்கிற அந்த கவிச்ச வாடை வராமல் இருக்கும். மஞ்சத்தூள் சேர்க்குறதும் அதனால தான். நம்ம கழுவும் போதே அதனால தான் மஞ்சத்தூள் சேர்த்து கழுவுறோம். அப்போது நம்ம அந்த கவிச்ச வாடைலாம் எதுவுமே உங்களுக்கு வராது. இதெல்லாமே நல்லா ஒரு சேர வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழைவாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக மசாலாஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போது மஞ்சத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
உங்கள் வீட்டில் காரம் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா பெப்பர் தூளுமே போட்டுக்கலாம். ஏற்கனவே வேக வைக்கும்போது பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறோம். நம்ம அரைச்ச மசாலாலேயும் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால பெப்பர் பொடி சேர்க்கலை. எங்கள் பசங்க காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. வெங்காயம், தக்காளி, மசாலாஸ் எல்லாமே இந்த அளவுக்கு ஒரு சேர வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாயா சூப்பை இதில் சேர்த்துருங்க. இப்போது இதை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்க விடணும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே கொதித்து வேக வச்சு வச்சுருக்கிறது தான். அதனால் ஓரளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை இதில் சேர்க்க போகிறோம். அந்த பேஸ்ட்டு தாங்க இந்த குழம்புக்கே டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. அந்த பேஸ்ட்டில் போடக்கூடிய மசாலாஸ் எல்லாமே தவறாமல் போட்டுக்கோங்க. இப்போ அது எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாம் பாருங்கள். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறமா நீங்கள் இந்த மிக்சி ஜாரையுமே தண்ணி ஊற்றி அலம்பி இது கூடயே சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தண்ணியாக வச்சிங்க அப்படின்னா தான் ஆற ஆற அது உங்களுக்கு கட்டியாயிடும். அப்புறம் நீங்கள் வைக்கும் போதே திக்காக கன்சிஸ்டன்சியில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஆறிடுச்சுன்னா ரொம்பவே திக்காக கெட்டியாக பேஸ்ட் மாதிரி ஆயிரும். உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் எப்படி எந்த பதத்தில் சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த paya recipe இட்லி, இடியாப்பம், தோசை, முட்டை தோசை இதுக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பூரிக்குமே நீங்கள் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக ஆப்டாக இருக்கும். எண்ணெய் மட்டும் பார்த்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஸ்டார்டிங்லேயே அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா நல்லா விசில் போட்டு எடுக்கும்போது அதிகமாக எண்ணெய் மிதக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஆட்டுக்கால் பாயாலேருந்தும் அதுலேருந்துமே கொஞ்சம் எண்ணெய் சுரப்பி மாதிரி உங்களுக்கு வரும். அப்போ உங்களுக்கு அதிகமான எண்ணெய் இருக்க மாதிரி தோணும். ஏற்கனவே நம்ம பாயா வேக வைக்கும் பொழுது உப்பு போட்டிருப்போம். நீங்கள் இப்போது தேவைப்பட்டால் மட்டும் உப்பு போட்டுக்கோங்க, பார்த்துக்கிட்டு போடுங்க. இப்போது மிக்சி ஜார் அலம்பின தண்ணியை சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சீக்கிரமாக ரெடி பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னா சைடில் சுடு தண்ணி கொதிக்க வச்சு கூட நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றுறீங்க இல்லையா, அதை வந்து சுடு தண்ணியாக கூட ஊற்றிக்கலாம். நான் நார்மல் வாட்டர் தான் ஊற்றினேன். இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்க்கும் பொழுது அதனுடைய ஃப்ளேவர் பாயால் இறங்கி ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னுடைய அனாலிட்டிக்ஸில் நான் சப்ஸ்கிரைபு வாட்சர்ஸ் தான் அதிகமாக இருக்கீங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பவும் இந்த பாயாவை நம்ம நல்லா கொதிக்க வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு விசில் போட போகிறோம். குழம்புல இருக்கிற மசாலாஸ் எல்லாமே பாயாவில் சேர்ந்து நல்லா கிடைக்கும். அப்போ தான் எங்கள் பசங்க இட்லி, முட்டை தோசை, பாயா வச்சு தான் சாப்பிட்டாங்க. இட்லி பாருங்கள், தட்டில் ஒட்டாமல் எடுக்கிறேன். இது ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லி தான். ரேஷன் அரிசிலேயே நம்மளால் சாஃப்டான இட்லி ரெடி பண்ண முடியும்.
உங்கள் அம்மாவோ இல்லை உங்கள் மனைவியோ உங்கள் அக்காவோ யாரோ பாயா செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்பவே யோசிக்கிறாங்க, செய்யறது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம ஆட்டுக்கால் பாயா செஞ்சு இட்லி கூட வச்சு சூப்பராக சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. என்கிட்ட எதுவும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட ஆவி பறக்க ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.